Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. எல்லாரும் நல்லா இருப்பேன்னு என்னைக்குன்னு இருக்கேன்ப்பா. லாஸ்ட் வீக் 10 டேஸ் முன்னாடி கொஞ்சம் உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுது. பட் இப்போ ஆண்ட முன்னேற்றில் கொஞ்சம் நல்லா போயின்னு இருக்கு, ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா வேண்டிட்டு இருப்பேன் எனக்காக. ஸோ எல்லாருக்காகவும் நம்ம ஆத்துல எப்போவுமே அந்த விளக்கு டெய்லி ராத்திரியும் காத்தாலையும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் தெய்வம் கண்டிப்பான முறையில் நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோடு வேண்டிண்டவா எல்லாருமே கைவிடப்பட மாட்டார் அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மை. ஸோ நீங்கள் நம்பி வேண்டிண்டேன்னா 100% உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒன்று ரெண்டு இடையில கெடுதல் நடந்தாலும் அது வந்து நம்மளுடைய கிரகப்பிழை, வேறு வழி இல்லை, நம்ம பட்டுத்தான் ஆகணும். நான் அந்த மாதிரி தான் என்னைக்குன்னு இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, உன்னோட இஷ்டம், நான் படணும்னு நேரம் படுறேன், நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நேரம் நான் சந்தோஷமாக இருக்கேன். அதே எனக்கு சொப்பனம் வந்து சாவோட விளிம்புக்கு போயிட்ட நீ, நானாக்கும் உன்னை திருப்பி கூட்டின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி சொல்கிற மாதிரி எனக்கு திருப்பி ஆற்றுக்கு வந்த உடனே எனக்கு சொப்பனம் வந்தது. ஆக்சுவலி உடனே நான் அனும ஜெயந்தி அன்னைக்கு ராத்திரி தான் அங்கே பார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். பெரிய பாம்பு ஒன்று என்னோட படுக்கையில் படுத்துன்றது சொப்பனத்திலேயே தான். என்ன ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, பெரிய இது ரொம்ப பெரிய ஒரு இதுலேருந்து நம்ம வந்திருக்கோமோ அப்படின்னு சொல்லி அப்புறமா தான் நானே ஆக்சுவலி ரியலைஸ் பண்ணேன். பட் கொஞ்சம் ரொம்ப சிக்க ஆகிட்டேன் நான். அதுக்கப்புறம் உடனே எழுந்துட்டு திரும்பி குளிச்சுட்டு ஆற்றுல விளக்கெல்லாம் ஏற்றி 3 நாள் 4-5 நாள் சிக் லீவில் ஆற்றுல தான் இருந்தேன் இதில். அதுக்கப்புறம் திரும்பி கோவிலுக்கெல்லாம் போய் மொள்ள மொள்ள 15 மினிட்ஸில் அந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்துடுவேன். ஆக்சுவலி நான் அப்புறமா போயிட்டு வரதுக்கு 3/4 மணி நேரம் கிட்ட ஆச்சு. ஸோ அவ்வளோ ஸ்லோவாக நடந்து போனேன். முடியல, உடம்புல தெம்பு இல்லை. ஆக்சுவலி துடு துடு துடுன்னு ஓடுவோம். பட் அப்போ அந்த நேரத்தில் முடியல. But now I'm alright, ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். ஸோ எல்லாருமே தஞ்சாவூர் ராஜி எல்லார் பேரையுமே சொல்லலாம். கலா கல்யாணி, இது கோயம்புத்தூர் பாவனா, சுமதி சிவகங்கை அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஜெயந்தி சென்னை, தயானீஸ்வரி தஞ்சாவூர், நிறைய பேர் இருக்குது. எல்லார் பேரையும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போது டைம் இல்லை, அதனால தான் நான் நிறைய பேரோட பேரை சொல்லலை. அதனால நம்ம பேரை <coughs> சாரி மென்ஷன் பண்ணலையேன்னு சொல்லி நீங்கள் தப்பாக யாரும் எண்ணிக்க வேண்டாம். எல்லாரும் என்ன கேட்டிருந்தேன்னாக்கா, சுமங்கலி பூஜை ஆற்றுல சிம்பிளாக பண்ணுறது எப்படி மாமி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஆக்சுவலி எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரோடையும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையாக இருந்தது. டெய்லி என்றைக்குனே, பட் உண்மையாகவே டைம் இல்லை, ரொம்ப சங்கடமாக இருக்குது, அவ்வளோ பிஸியாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் போயின்னு இருக்குது. Because duty ஆற்றுலேயே வந்துட்டு வேலை, ஸோ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால தான் பேச முடியலை எனக்கு. ஒன்று ஏதாவது இப்போது சுமங்கலி பூஜைங்கிறது இந்த தை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை பண்ணுவா, தை வெள்ளிக்கிழமையில் பண்ணுவா, நவராத்திரி வெள்ளிக்கிழமையில பண்ணுவா. ரொம்ப விசேஷம் பண்ணினேன்னா கண்டிப்பான முறையில் 5 சுமங்கலிகள், 3 சுமங்கலிகள், 7, 9, 11 உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் அவ்வளோ கூப்பிட்டுக்கோங்க. அந்த சுமங்கலிகளில் கண்டிப்பான முறையில் ஒரு சுமங்கலி தெய்வமாக அம்மனாக நம்ம ஆற்றுக்கு வரும். அது சத்தியமான உண்மை. ஸோ அம்மன் ஆற்றுக்கு வந்துருத்து அப்படின்னா நம்ம ஆற்றுல நல்லது மட்டும்தான் நடக்கும். சுபகாரியங்கள் நடந்தே ஆகும், கெடுதல் நடக்காது.
இந்த தை வெள்ளிக்கிழமை வருது பார்த்தாலும் அந்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சா பண்ணுங்க. இனி ஒரு தை வெள்ளிக்கிழமை 15 வரைக்கும் இருக்கு தை இல்லையா? ஸோ அது வரைக்கும் 2-3 வெள்ளிக்கிழமை இருக்கு. உங்களால் எந்த வெள்ளிக்கிழமை தைக்குள்ளே முடிச்சிருங்க முடியுமோ அந்த வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. அப்படி இல்லை எனக்கு இந்த தை மாதமே முடியாது, இன்னும் ஒரு நாள் தான் முடியும்னா அந்த ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை உங்களுக்குன்னு யாராவது ஒரு வாத்தியார் இருப்பா இல்லையா, அவள்கிட்ட கேளுங்க, நாள் நட்சத்திரமெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாமான்னு தாராளமாக பண்ணிக்கலாம். பட் வெள்ளிக்கிழமை ஆகிட்டு பண்ணுங்க, சரியா? அதுதாவது ஆற்றுலேருந்து 3 சுமங்கலிகளுக்கு எத்தனை பேரை உங்களால் முடிஞ்சு 5 பேர் கூப்பிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். 5 பேர் ஆற்றுக்கு வர சொல்லி வாசல்லையே அவளை நிற்க வச்சு அவளை காலால் மட்டும் உள்ளே வர சொல்லுங்க. உள்ளே வந்து உட்காந்தோடனே அவளுக்கு நலங்கடணும்பா, அழகாக அந்த காலில் அந்த நலங்கெல்லாம் இட்டுட்டும் அவளுக்கு மாலை போடுவேன். ஏன்னா அம்மன் அல்லவா, தெய்வம் அல்லவா அவள், அவளுக்கு மாலையை போட்டுட்டும் அதுக்கப்புறமா அவளுக்கு சாதமெல்லாம் சமைச்சு வச்சுட்டு வடை பாயசத்தோடு நல்லா சாதமெல்லாம் போட்டுட்டும் அதுக்கப்புறம் புடவை முடிஞ்சால் வச்சு கொடுங்கோ. அப்படி எனக்கு புடவை கொடுக்க முடியலை மாமி, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னாக்கா ஜாக்கெட் பிட்டு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அதுக்கப்புறம் வளையல், அப்புறம் கண்ணாடி சீப்பு, மைடப்பா, மருதாணி, இது எல்லாமே புஷ்பம் எத்தனை 2 குண்டு மஞ்சள், இது எல்லாமே வாங்கி அழகாக வச்சுருக்கோம். இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன தட்டோ இல்லை ஒரு டப்பாவோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது பிளாஸ்டிக்லேயோ ஸ்டீல்லையோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே புடவையோடு கொடுத்தாலும் பரவாயில்ல. இல்லை மாமி எனக்கு புடவை வாங்க முடியலன்னா ரவிக்க சிட்டியோட வச்சு இது எல்லாத்தையும் மட்டும் வச்சு கொடுத்துருங்க, அவ்வளோதான். வச்சு கொடுத்து அவளுக்கு சாமிகிட்ட நிற்க வச்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம மாற்று மனுஷன் ஆத்துக்கார குழந்தைகளோட அவளுக்கு ஆரத்தி எடுக்கணும். நான் இது தூபதாபானம் காமிக்கணும். நம்ம ஆற்றுல எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வரவாளுக்கு அவள் அம்மன் அல்லவா, அவளுக்கு நைவேத்தியமெல்லாம் காமிச்சிட்டு தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு நம்ம அவள் கையில் புஷ்பத்தையும் இது அர்ச்சனை இதையும் கொடுத்துட்டு நமக்கு வந்துட்டு அக்ஷதையும் அவளை போட சொல்லி நம்ம அவளுக்கு நமஸ்காரம் பண்ணணும். பண்ணி அவ நன்னா வேணும்னு நம்மளை அது தெய்வம் நம்மளை ஆசீர்வதித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத ஜஸ்ட் ஒரு 2 இதில் நான் ஆல்ரெடி பண்ணினதை உங்களுக்கு நான் இப்போ போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் அதில் பாருங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுங்க. 100% நல்லது மட்டுமே நடக்கும், கெடுதல் நடக்கவே நடக்காது. ஒரு படத்துலேயே வருமே, யாரோ ஒன்று இந்த சுமங்கலி பிரார்த்தனை பூஜை பண்ணிட்டு வேணுன்றப்பா வர விடாமல் பண்ணுவா, வாக்கு தெரிந்தாவா ரிலேஷன் யாரோ ஒருத்தி. அதுக்கப்புறம் தெய்வம் எல்லாம் சேர்ந்து பேசி நம்ம பக்தை நமக்காக அங்கே வெயிட் பண்ணிக்கின்றக்கா, இவ யாரையும் வர விடமாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி காசி விசாலாட்சி நீவா, காஞ்சியில காமாட்சி நீவா, லலிதாம்பிகையை நீவா, எல்லாரையும் ஒத்த ஒத்தர மீனாட்சி நீவா மதுரையில இருந்து அப்படின்னு சொல்லி ஒத்த ஒத்தரையா கூப்பிட்டுக்கிண்டு தெய்வங்கள் அத்தனை பேரும் மானிட விடத்துல அவாத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகும். ஸோ தெய்வத்தை நீங்க நம்பினீங்கன்னா கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்னா இருக்கும். எல்லாரும் 1000 காலம் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாம சந்தோஷமா சிரிச்சுக்கிண்டு நினைச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு ஐஸ்வர்யத்தோட ஆரோக்கியத்தோட நன்னா இருங்கோ. இந்த வீடியோவை இப்ப பாருங்க.
கச்சம் அணிந்த பராசக்தி வாராகியின் கவசமிதை கேட்டிட மகவே.
வெற்றி தரும் வீரியம் மந்திரத்தால் வாராகியை பூஜித்து கவசமிதை கேட்டிட வாராமல் இருப்பாளோ வளம் தர வருவாளோ வாராகி.
ஆமா, தலை தூக்கி வச்சுக்கோ.
ஜனனி ஜெகத்ரக்ஷகி ஜெகஜோதியான வாராகியின் கவசமிதை
ரங்கப்பா, ஒரு இதுல சொம்புலயோ ஒரு பாத்திரத்திலேயோ வெள்ளம் கூட. அம்மா இவ்வளோ வேலை இருக்கேம்மா, உனக்கு கஷ்டம்மா, அதெல்லாம் பண்ணும் பாவம். 5 மணிக்கெல்லாம் எழுந்துன்றது. நான் கூட கொஞ்சம் லேட்டா எழுந்து போயிட்டாங்கப்பான்னு சொன்னேன். 5 மணிக்கெல்லாம் எழுந்துன்றது.
பொறுப்பா பாக்குறேன்.
எல்லாம் பண்றது இல்லைங்க, நம்ம சும்மா சொல்லக்கூடாது.
ஒரு கோலம் போடுறதை எடுத்துக்கோங்க. வாசல் கோலம் போடுறது அந்த டயத்துல யாராவது பண்ணாலும் அது ஒரு நயம் செய்வாங்க தானே.
ஆமா. ஆமா.